கடந்த சில நாட்களுக்கு முன்பு கேரள மாநிலம் சாலக்குடியில் நோயாளி ஒருவரை ஏற்றிக்கொண்டு திருச்சூர் மெடிக்கல் காலேஜிற்கு விரைந்து கொண்டிருந்தது அவசர சிகிச்சை ஊர்தி ஒன்று. அந்த ஆம்புலன்ஸிற்கு முன்னால் ஒரு சில்வர் நிற கார் சென்று கொண்டிருந்த நிலையில் ஆம்புலன்ஸின் ஓட்டுநர் வழிவிடச் சொல்லி தொடர்ந்து ஹாரன் அடித்தார். ஆனால் அந்த கார்காரரோ ஆம்புலன்ஸை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளாமல் தொடர்ந்து அவருக்கு வழிவிடாமல் சென்று கொண்டிருந்தார். Ambulance டிரைவரோ தொடர்ச்சியாக ஹாரன் அடித்து வழி கேட்டும் அந்த காரோ தொடர்ந்து விடாப்பிடியாக வழி கொடுக்காமல் போனது. இதனால் அந்த ஆம்புலன்ஸுடன் பயணித்த மருத்துவ பணியாளர் சமயோஜிதமாக தன்னுடைய தொலைபேசியின் மூலம் கார்காரர் செய்த இந்த அடாவடியை படம் பிடித்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றினார். இந்த சூழ்நிலையில் அந்த காணொளி சமூக வலைதளங்களில் பரபரப்பை ஏற்படுத்தி பேசு பொருளாக மாறிய நிலையில் அந்த கார்காரரை காரினுடைய பதிவு எண்ணை வைத்து தேடி பிடித்த காவல்துறையினர் அவரது இந்த அடாவடித்தனத்திற்கு பரிசாக இரண்டரை லட்சம் ரூபாயை அபராதமாக விதித்தனர். பலரும் காவல்துறையினரின் இந்த நடவடிக்கையை பாராட்டி வரும் அதே வேளையில் ஆம்புலன்ஸிற்கு வழிவிடாத கல்மனம் படைத்த அந்த கார்காரரை கமண்டங்களின் மூலம் கழுவி ஊற்றி வருகின்றனர்.